ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது குரூப் டூ டூ ஏ சிலபஸில் ஃபஸ்ட்டு இந்தியன் பாலிட்டியில் நமக்கு வந்து புக்கில் வந்து அந்தந்த டாபிக் வந்து எங்கே கவர் ஆகுதோ அந்த லெசன்ஸை வந்து நம்ம வந்து டெய்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்திய அரசியல் அமைப்பு, அடுத்து முகவுரை, முக்கிய கூறுகள், ஒன்றியம், இது வந்து எங்கெங்கே இருக்குது புக்கில், எங்கே கவர் ஆகுது அப்படிங்கிறத நம்ம எடுத்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோவாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இன்றைக்கி வந்து நம்ம இந்திய அரசியல் அமைப்பு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்திய அரசியல் அமைப்பு அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து டென்த்து ஃபஸ்ட் லெசன் பாலிட்டிலையும் twelfth first lesson polity cover ஆகும். இது இல்லாமல் சின்ன கிளாஸில் பார்த்தோம் அப்படின்னா சிக்ஸ்த்தில் வந்து இருக்கிற லெசன்ஸில் வந்து கவர் ஆகுது. அதில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் டாபிக் எதுவோ அதை மட்டும் நம்ம வந்து பார்க்கலாம். சிக்ஸ்த்தில் வந்து ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துருப்பாங்க. சிக்ஸ்த்து வந்து பார்ட் ஒன்னாக பார்த்துட்டு அப்புறம் வந்து டென்த்து அப்புறம் டுவெல்த்து அதை வந்து அடுத்தடுத்து வீடியோஸில் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ சிக்ஸ்த்தில் பார்த்தோம் அப்படின்னா அலகு ஒன்று தேசிய சின்னங்கள் அப்படிங்கிற ஒரு லெசன் கொடுத்துருப்பாங்க. இந்த லெசனில் வந்து சும்மா கம்மியாக அது முக்கியமான அந்த அது எங்கே இருக்கிறோ அதை மட்டும் நம்ம வந்து பார்த்தா போதும். மயிலுக்கு போர்வை போர்த்தியவர் யார் அப்படின்னா பேகன் அப்படிங்கிற குறுநில மன்னன். மயிலுக்கு போர்வை போர்த்தியவர் யார்? பேகன். தமிழ்நாட்டில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் விராலி மலையில் தான் மயில்களுக்கான சரணாலயம் இருக்குது. மயில்களுக்கான சரணாலயம் எங்கே இருக்குது அப்படின்னா விராலி மலையில் இருக்குது. மயில் வந்து நம்முடைய தேசிய பறவை, அது நமக்கு தெரியும். அடுத்து கங்கை ஆறு. கங்கை ஆறு பார்த்தோம் அப்படின்னா எத்தனை கிலோமீட்டர் அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஐந்து கிலோமீட்டர். இது இந்தியாவில் பாயக்கூடிய நீளமான ஆறு. இந்தியாவில் பாயக்கூடிய நீளமான நதி எது அப்படின்னு கேட்டாங்கன்னா கங்கை. அதனுடைய நீளம் பார்த்தோன்னா இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க கிலோமீட்டர். பிரம்மபுத்திராவுடைய நீளம் வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் இருந்தாலும் அது இந்தியாவில் பாயக்கூடிய தொலைவு வந்து குறைவு தான். அடுத்து முகலாயர்கள் காலத்தில் மன்னர்களுக்காக விளைவிக்கப்பட்ட சிறப்பு வகை மாம்பழம் எது அப்படின்னா இமாம் பசந்த். இமாம் பசந்த் அப்படிங்கிற மாம்பழம் வந்து முகலாயர்கள் காலத்தில் மன்னர்களுக்காக விளைவிக்கப்பட்ட சிறப்பான மாம்பழம். அடுத்து கொல்கத்தாவில் அவுரா பகுதியில் அமைந்துள்ள இந்திய தாவரவியல் பூங்காவில் உலக சாதனை படைத்த ஆலமரம் ஒன்று இருக்குது. எங்கே? கொல்கத்தாவில் அவுரா அப்படிங்கிற பகுதியில் இருக்கக்கூடிய இந்திய தாவரவியல் பூங்காவில். இதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா எங்கே இருக்குது அப்படின்னா அடையாறு தியோசோபிக்கல் சொசைட்டிலையும் ஒரு பெரிய ஆலமரம் இருக்குது. ஒன்று வந்து கொல்கத்தாவில் அவுரா தே தாவரவியல் பூங்காவில் வந்து உலக சாதனை படைத்த ஒரு ஆலமரம் இருக்குது. அதே மாதிரி ஒரு ஆலமரம் எங்கே இருக்குது அப்படின்னா அடையாறு தியோசோபிக்கல் சொசைட்டிலையும் அந்த ஆலமரம் இருக்குது. அந்த மாதிரி புலி வந்து ரொம்ப கூச்ச சோபம் கொண்ட உயிரினம். ரொம்ப கூச்ச சோபம் கொண்ட உயிரினம் எது அப்படின்னா புலி. அதே மாதிரி பார்த்தோன்னா பாம்பு, க ஒரு பாம்போட கூடு பார்த்தாங்க, அது கருநாகத்தின் கூடு, அதாவது கிங் கோப்ரான்னு சொல்கிறாங்க. பாம்பு வந்து கூடு கட்டுமா அப்படின்ட்டு நம்ம கேள்விப்பட்டதே இல்லை அப்படின்னா எது வந்து கூடு கட்டுது அப்படின்னா உலகிலேயே கூடு கட்டி அதில் முட்டை வைத்து இனப்பெருக்கம் செய்யும் பாம்பு வகை இது. எது அப்படின்னா அந்த கருநாகம், கிங் கோப்ரா அப்படிங்கிறது. அது வந்து எத்தனை அடி வரைக்கும் இருக்கும் அப்படின்னா பதினெட்டு அடி நீளம் இருக்கும். நஞ்சு கொண்ட பாம்புகளில் உலகிலேயே நீளமான பாம்பு இந்த பாம்பு வந்து.
அடுத்து இதான் முக்கியமானது, இயற்கை தேசிய சின்னங்கள். இது வந்து கொடுத்துருப்பாங்க. இது வந்து எப்போ வந்து தேசிய சின்னமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது, இயற்கை தேசிய சின்னங்கள் அரசால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டுகள் தான் வந்து கொடுத்துருப்பாங்க. இது நம்ம வந்து பார்த்துக்கணும். ஆலமரம் பார்த்தோம் அப்படின்னா ஆலமரம், தாமரை இந்த ரெண்டுமே பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. அதே மாதிரி மாம்பழம், இந்த மூணுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆலமரம், தாமரை, மாம்பழம். ஒன்று வந்து மரம், இன்னொன்று வந்து பழம், இன்னொன்று வந்து பூ. தாமரைங்கிறது பூ தானே. இந்த மூணுமே பார்த்தோன்னா ஒரே ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஆலமரம், தாமரை, மாம்பழம் இந்த மூணுமே பார்த்தோம் அப்படின்னா ஒன்று வந்து மரம், இன்னொன்று வந்து பூ, இன்னொன்று வந்து பழம். இந்த மூணுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. அடுத்து பார்த்தோன்னா மயில். மயில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று. மயில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று. புலி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. பூனை இனத்தில் மிகப்பெரியதான் புலி. உலகில் மொத்த புலிகளின் எண்ணிக்கையில் இந்தியாவில் எத்தனை பர்சன்டேஜ் இருக்குது அப்படின்னா எழுபது பர்சன்டேஜ் புலி வந்து இந்தியாவில் தான் இருக்குது. யானை வந்து ரெண்டாயிரத்தி பத்து. யானை வந்து ஆசியாவை தாயகமாக கொண்டது. தான் வாழும் காட்டு பிரதேசங்களை பாதுகாப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. கங்கை ஆறு வந்து எப்போ ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி எட்டு. லாக்டோபாசிலஸ் அப்படிங்கிற பாக்டீரியா பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு. ஆற்று ஓங்கில், ஆற்று ஓங்கில் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா அது எப்போ அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்து. ஆற்று ஓங்கில் வந்து ரெண்டாயிரத்தி பத்து. ராஜநாகம் இது பார்த்தோன்னா என்னன்னு சொல்லுவாங்கன்னா ஹெபிபாகஸ் ஹனா அப்படின்னு சொல்லுவாங்க. உலகில் விஷத்தன்மை கொண்ட மிக நீளமான பாம்பு. இவை இந்தியாவின் மலைக்காடுகள் மற்றும் சமவெளிகளில் வாழுது ராஜநாகம் அப்படிங்கிறது. அப்போ எது எது எப்போ ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னா பழம், மரம், பழம், பூ. அதாவது ஆலமரம், தாமரை பூ, மாம்பழம் இந்த மூணுமே பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. அடுத்து மயில், மயில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. புலி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. யானை வந்து ரெண்டாயிரத்தி பத்து. கங்கை ஆறு, கங்கை ஆறு வந்து ரெண்டாயிரத்தி எட்டு. லாக்டோபாசிலஸ் பாக்டீரியா வந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு. ஆற்று ஓங்கில், ஆற்று ஓங்கிலும் யானையும் வந்து ரெண்டாயிரத்தி பத்து. ஆற்று யானை வந்து எங்கே தண்ணி குடிக்கும்? ஆற்றுல தானே வந்து தண்ணி குடிக்கும். அப்போ அது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆற்று ஓங்கில் அதுவும் யானையும் ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பத்து. லாக்டோபாசிலஸ் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. இதெல்லாம் பார்த்தோன்னா இயற்கை தேசிய சின்னங்கள் அரசால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டுகள் இதெல்லாமே இது வந்து முக்கியமானதாக பார்த்துக்கணும். அடுத்தது நமது தேசிய கொடி பற்றி பார்க்கலாம். நமது தேசிய கொடியில் மூன்று வண்ணங்கள் எப்படி இருக்குன்னா சம அளவில் கிடைமட்ட அளவில் அமைந்திருக்கு. மேல் பகுதியில் என்ன இருக்கும்? காவி நிறம். இது வந்து தியாகத்தை குறிக்குது, வீரம், தியாகம். காவி நிறம் எதை குறிக்குது? வீரத்தையும் தியாகத்தையும். கீழ்ப்பகுதியில் இருக்கக்கூடிய பச்சை நிறம் வந்து செழுமை, வளம், செழுமையும் வளமும். இடையில் இருக்கக்கூடிய வெள்ளை நிறம் வந்து நேர்மை, அமைதி. நீல நிறம், நடுவில் இருக்கக்கூடிய கருநீல நிறம் பார்த்தோன்னா அசோக சக்கரம். கருநீல நிறத்தில் என்ன இருக்குன்னா அசோக சக்கரம். அது வந்து அற வழியினையும் அமைதியினையும் வலியுறுத்துகிறது. நடுவில் இருக்கக்கூடிய கருநீல நிறத்தில் இருக்கக்கூடிய அசோக சக்கரம் வந்து அற வழியையும் அமைதியினையும் வலியுறுத்துகிறது. தேசிய கொடியினுடைய நீள அகலம் எப்படி இருக்கும்னா த்ரீ is to two அப்படிங்கிற விகிதத்தில் இருக்கும். தேசிய கொடியினுடைய நீள அகலம் த்ரீ is to two அப்படிங்கிற விகிதத்தில் இருக்கும். தமிழகத்தில் மாநில இயற்கை சின்னங்கள் பார்க்குறோம். தமிழ்நாட்டினுடைய விலங்கு என்ன அப்படின்னா வரையாடு, வரையாடு. பறவை வந்து மரகத புறா.
மலர் வந்து செங்காந்தல் மலர், மலர் வந்து செங்காந்தல் மலர். மரம் வந்து பனை மரம். அடுத்து ஒரு உங்களுக்கு தெரியுமா கொடுத்துருக்காங்க. இந்திய தேசிய கொடியினை யார் வந்து வடிவமைச்சாங்க அப்படின்னா ஆந்திராவை சேர்ந்த பிங்காலி வெங்கையா அப்படிங்கிறவர் தான் வடிவமைச்சார். அப்போ இந்திய தேசிய கொடியை வடிவமைத்தவர் யாருன்னு கேட்டாங்க அப்படின்னா பிங்காலி வெங்கையா, ஆந்திராவை சேர்ந்தவர். விடுதலை இந்தியாவின் முதல் தேசிய கொடி தமிழ்நாட்டில் உள்ள குடியாத்தம் அப்படிங்கிற இடத்துல தான் வந்து நெஞ்சாங்க. நம்முடைய விடுதலை இந்தியாவினுடைய முதல் தேசிய கொடி தமிழ்நாடு வேலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குடியாத்தத்தில் தான் நெய்யப்பட்டது. இந்த தேசிய கொடியை முதன் முதல்ல செங்கோட்டையில் ஏற்றுனது யாருன்னா ஜவஹர்லால் நேரு, அந்த இந்தியாவினுடைய முதல் பிரதமர். பதினஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வந்து ஏற்றுறாரு. இந்த கொடி தற்போது எங்கே இருக்குது அப்படின்னா சென்னையில் உள்ள புனித ஜார்ஜ் கோட்டை அருங்காட்சியகத்தில் பொதுமக்கள் பார்வைக்கு வச்சுருக்காங்க. முதன் முதல்ல ஏற்றின இந்த தேசிய கொடி எங்கே இருக்குது அப்படின்னா புனித ஜார்ஜ் கோட்டை அருங்காட்சியகத்தில் சென்னையில் வச்சுருக்காங்க பொதுமக்கள் பார்வைக்காக. அசோக சக்கரத்தில் எத்தனை ஆரங்கள் இருக்குது அப்படின்னா இருபத்தி நாலு ஆரங்கள் வந்து இருக்குது. அடுத்து கொடிகாத்த குமரன் பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் காந்தியடிகளை கை எதனால அவர் வந்து அந்த தடியடி அவருக்கு ஆச்சு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் காந்தியடிகளை கைது செய்ததை கண்டித்து நாடெங்கிலும் என்னாச்சு போராட்டம் நடைபெ நடைபெற்றது. காந்தியினை விடுதலை செய்ய கோரி நடந்த அந்த போராட்டத்தில் தான் திருப்பூர் குமரன் வந்து க கை கலந்து கொண்டு காவல்துறையினரின் கடுமையான தாக்குதலுக்குட்பட்டு என்ன பண்ணுறாரு, உயிர் துறந்தார். அவரது தியாகத்தை நினைவு கூறும் வகையில் அவரது நூற்றாண்டில் இந்திய அரசு என்ன பண்ணுறாங்க, அவரது உருவம் பொறித்த அஞ்சல் தலை வந்து வெளியிட்டிருக்காங்க. அடுத்தது தேசிய இலட்சினை பற்றி பார்க்கலாம். சாரநாத் அசோக தூணின் உச்சியில் அமைந்திருக்கும் நான்முக சின்னம் இந்தியாவின் தேசிய இலட்சினையாக எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னா ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இந்தியா வந்து குடியரசான அந்த டேட்டில் தான் என்னாச்சு, இந்த தேசிய இலட்சினையும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. எப்போ இந்தியாவினுடைய தேசிய இலட்சினை வந்து எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னா ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இதனுடைய அடிப்பகுதியில் என்ன எழுதியிருக்கும் அப்படின்னா சத்தியமேவ ஜெயதே அப்படின்னு எழுதியிருக்கும். அதனுடைய மீனிங் என்ன அப்படின்னா வாய்மையே வெல்லும் அப்படிங்கிறது அதனுடைய மே மீனிங். இதனுடைய லட்சினுடைய மேல் பகுதியில் தேசிய லட்சினை மேல் பகுதி அடிப்பகுதி அப்படிங்கிற ரெண்டு பகுதி இருக்கும். மேல் பகுதியில் பார்த்தோன்னா நான்கு சிங்க உருவங்கள் ஒன்றுக்கொன்று பின்புறமாக பொருந்துமாறு வட்ட வடிவ வட்ட வடிவமான பீடத்தில் அமைஞ்சிருக்கும். மேல் பகுதியில் பார்த்தோன்னா நாலு சிங்க முகம் வந்து ஒன்று ஒன்றும் பொருந்தி இருக்கிற மாதிரி அந்த பீடத்தில் வந்து அமைச்சிருப்பாங்க. நமது லட்சினையில் மூன்று சிங்க உருவங்களை தான் நம்ம பார்க்க முடியும். ஒரு உருவம் எங்கே இருக்குன்னா நமக்கு பின்னா அது பின்னாடி தெரியும். நாலு வந்து அந்த பீடத்தில் வட்ட வடிவ பீடத்தில் இருக்கிறனால மூணு மட்டும் தான் நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். பின்னாடி வந்து ஒன்று இருக்கும். அப்போ மொத்தம் நான்கு சிங்க உருவங்கள் இருக்கும். அடிப்பகுதி கீழே அடிப்பகுதியில் வந்து என்ன இருக்கும் அப்படின்னா யானை யானை ஒன்று இருக்கும். அது எதில் எதை குறிக்குது அப்படின்னா ஆற்றல். இது வந்து முக்கியமானது, இது கூட கேட்கலாம். அடிப்பகுதியில் என்ன இருக்கும் அப்படின்னா யானை இருக்கும், அது வந்து ஆற்றல். குதிரை வந்து வேகம், குதிரை வந்து வேகமாக ஓடும்ல, குதிரை வந்து வேகம். காளை வந்து கடின உழைப்பு, சிங்கம் வந்து கம்பீரம் ஆகிய உருவங்கள் அமைந்துள்ளன. அடிப்பகுதியில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னா யானை ஒன்று இருக்கும், அது வந்து ஆற்றல். குதிரை வந்து வேகத்தை குறிக்குது, காளை வந்து கடின உழைப்பு, சிங்கம் ஒரு சிங்கம் இருக்கும், அது க கம்பீரத்தை குறிக்கும் அந்த உருவங்கள்லாம் இருக்கும். இந்த உருவங்களிடையே தர்ம சக்கரம் வந்து அமைந்திருக்கும். இந்த இலட்சினை இந்திய அரசின் அலுவல் முறை கடித முகப்பிலும் இந்திய நாணயங்களிலும் கடவுச்சீட்டு பாஸ்போர்ட்லையும் பயன்படுத்துவாங்க. இந்த இலட்சினை எங்கெல்லாம் பயன்படுத்துவோம் அப்படின்னா அரசின் அலுவல் முறை கடித முகப்பு, அதே மாதிரி இந்திய நாணயம் மற்றும் கடவுச்சீட்டு பாஸ்போர்ட்லையும் பயன்படுத்துவாங்க. அசோகர் காலத்தில் சாரநாத் தூணின் உச்சியில் அமைந்திருந்த நான்முக சின்னம் தற்போது சாரநாத் அருங்காட்சியகத்தில் பாதுகாக்கப்படுகிறது. அசோகர் தூணில் இருந்துச்சுல அந்த சாரநாத் தூணில் இருந்தக்கூடிய அந்த நான்முக சின்னம் இப்போ எங்கே பாதுகாக்கப்பட்டு வருகிறது அப்படின்னா சாரநாத் அருங்காட்சியகத்தில் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. அடுத்து தேசிய கீதம். இந்த பாடல் வந்து யாரால் எழுதப்பட்டது அப்படின்னா ரவீந்திரநாத் தாகூர். ஜனகணமன அப்படிங்கிறது பார்த்தோன்னா ரவீந்திரநாத் தாகூரால் வங்காள மொழியில் எழுதப்பட்டது. இதன் இந்தி மொழியாக்கம் எப்போது இந்திய அரசியல் அமைப்பு நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னா ஜனவரி இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் தேசிய கீதம் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது. தேசிய கீதம் வந்து ரவீந்திரநாத் தாகூரால் வங்காள மொழியில் எழுதப்பட்டது. இது வந்து இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையால் இருந்து இதனுடைய இந்தி மொழியாக்கம் தான் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அவர் வந்து வங்காள மொழியில் எழுதினார். இதை வந்து நமக்கு தேசிய கீதமாக எந்த மொழியில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னா இந்தி மொழியில். எப்போ அப்படின்னா ஜனவரி இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. அடுத்து இந்த தேசிய கீதம் வந்து தே எப்போ பாட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று டிசம்பர் இருபத்தி ஏழாம் நாள் கொல்கத்தாவில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டின் போது முதன் முதலாக என்ன பண்ணப்பட்டது, இந்த பாடல் வந்து பாடப்பட்டது. எப்போ பாடினாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று டிசம்பர் இருபத்தி ஏழு கொல்கத்தாவில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் தான் என்ன பண்ணாங்க, முதன் முதலாக இந்த பாடல் வந்து பாடப்பட்டது. தேசிய கீதம் வந்து பாடப்பட்டது. இது பாடுறதுக்கு என்னென்னா பின்பற்றணும் அப்படின்னா, அப்போ எப்போது பாடப்பட்டது முதன் முதலாகன்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று டிசம்பர் இருபத்தி ஏழு கொல்கத்தா இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் தான் முதன் முதலாக பாடப்பட்டது. இது பாடும்போது என்னென்னலாம் பின்பற்றணும் அப்படின்னா, இந்த கீதத்தை பாட எத்தனை வினாடிகள் எடுத்துக்கணும்னா ஐம்பத்தி ரெண்டு வினாடிகளில் வந்து பாடணும். ஐம்பத்தி ரெண்டு வினாடிகளில் பாடணும். அடுத்து தேசிய பாடல் வந்தே மாதரம். இது வந்து தேசிய கீதம் நம்ம பார்த்தது. இப்போ பார்க்குறது தேசிய பாடல் வந்தே மாதரம். இதை யார் ப எழுதுனாங்க அப்படின்னா வங்க எழுத்தாளர் பங்கிம் சந்திர சட்டர்ஜி எழுதிய வந்தே மாதரம் பாடலின் முதல் பத்தி விடுதலை போராட்டத்தில் முக்கிய பங்களித்தது. அப்போ இது கேட்கலாம், எந்த பத்தி வந்து முக்கிய விடுதலை போராட்டத்தில் முக்கிய பங்களித்தது அப்படின்னா தேசிய பாடலில் முதல் பத்தி வந்தே மாதரம் பாடலின் முதல் பத்தி வந்து. இதன் காரணமாக தேசிய கீதத்திற்கு இணையான தேசிய பாடல் என்ற சிறப்பு இந்த பாடலுக்கு வந்து அளிக்கப்பட்டது. ஏன்னா அரசியலமைப்பு சட்ட நிர்ணய மன்ற தலைவரும் முன்னாள் குடியரசுத் தலைவருமான ராஜேந்திர பிரசாத் வந்து இதை வந்து அறிவிக்கிறார். தேசிய கீதத்துக்கு இணையாக தேசிய பாடல் வந்து அதுக்கு இணையான அந்தஸ்து வந்து யார் அளித்தாங்க அப்படின்னா ராஜேந்திர பிரசாத் வந்து அளிக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி நான்காம் நாள் இதை வந்து அறிவிக்கிறார். எப்போ அறிவிக்கிறார்னா தேசிய கீதத்துக்கு இணையாக தேசிய பாடலும் அறிவிக்கப்பட்டது எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி நாலில். இந்த பாடல் வந்து ஆனந்த மடம் அப்படிங்கிற நாவல்லேருந்து எடுக்கப்பட்டது. இந்த வந்தே மாதரம் தேசிய பாடல் வந்து எங்கேருந்து எடுத்தாங்க அப்படின்னா ஆனந்த மடம் அப்படிங்கிற நாவல்லேருந்து எடுக்கப்பட்டது.
அடுத்து தேசிய உறுதிமொழி, இந்தியா என் தாய்நாடு அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த தேசிய உறுதிமொழி வந்து யார் வந்து எழுதுனது அப்படின்னா பிதிமாரி வேங்கட சுப்பராவ் அப்படிங்கிறவர் வந்து தெலுங்குல எழுதினார். தேசிய உறுதிமொழி இந்தியா என் தாய்நாடு அப்படின்ட்டு ஸ்டார்ட் ஆகக்கூடிய அந்த தேசிய உறுதிமொழி வந்து பிதிமாரி வெங்கட சுப்பராவ் அப்படிங்கிறவர் வந்து தெலுங்குல எழுதினார். என்ன மொழியில் எழுதினார்னா தெலுங்குல. அடுத்து தேசிய நுண்ணுயிரி, இது என்ன அப்படின்னா நம்ம சாப்பிடக்கூடிய தயிர் இருக்குல்ல, அந்த தயிரில் இருக்க தயிராக மாற்றக்கூடிய அந்த பாக்டீரியா தான் இது. என்ன அப்படின்னா லாக்டோபாசிலஸ் டெல்ப்ரூக்கி அப்படிங்கிற நுண்ணுயிர். இது வந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு தேசிய நுண்ணுயிரியாக அங்கீகரிக்கப்பட்டது. இந்த பாக்டீரியா வந்து எப்போ வந்து அங்கீகரிக்கப்பட்டது? லாக்டோபாசிலஸ் டெல்ப்ரூக்கி அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வந்து தேசிய நுண்ணுயிரியாக அங்கீகரிக்கப்பட்டது. இந்த பாக்டீரியா எ எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா வேதிவினை புரிந்து பாலில் இருக்கும் புரதத்தை என்ன பண்ணுது? தயிராக மாற்றுது. அடுத்து இந்திய நாணயம். இந்திய நாணயம் வந்து இந்தியாவினுடைய அதிகாரப்பூர்வ பணத்தின் பெயர் என்னென்னா ரூபாய்ன்னு சொல்லுவோம். பதினாறாம் நூற்றாண்டில் செர்சா சூரி வெளியிட்ட வெள்ளி நாணயத்திற்கு ருபியா அப்படிங்கிற பெயர். அதாவது இந்தியாவினுடைய அதிகாரப்பூர்வ, இப்போ வந்து அமெரிக்கா வந்து டாலர் சொல்கிறோம்ல, அதே மாதிரி இந்தியாவினுடைய அதிகாரப்பூர்வ நாணயம் என்னென்னா ரூபாய்ன்னு சொல்லுவோம். இது வந்து பதினாறாம் நூற்றாண்டில் ஷெர்சா சூரி வெளியிட்ட வெள்ளி நாணயத்துக்கு தான் ரூபியா அப்படின்ட்டு பேர் இருந்தது. இதுதான் என்னாச்சு அப்படின்னா ரூபாய் அப்படின்ட்டு மருவியுள்ளது. ரூபாய்க்கான அந்த சின்னம் இருக்குல்ல, அது வந்து யார் வடிவமைச்சாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தமிழகத்தைச் சேர்ந்த டி உதயகுமார் அப்படிங்கிறவர் வந்து வடிவமைச்சார். அடுத்து தேசிய நாட்காட்டி. இது வந்து பார்த்தோன்னா பேரரசர் கனிஷ்கர் காலத்தில் கிபி பொது ஆண்டு எழுபத்தி எட்டு சக ஆண்டு முறையில் தொடங்கியது. இந்த தேசிய நாட்காட்டிங்கிறது கனிஷ்கர் காலத்தில் பொது ஆண்டு எழுபத்தி எட்டில் தொடங்கியது. இளவேனில் கால சம பகல் இரவு நாளான மார்ச் இருபத்தி ரெண்டு அன்று இந்த ஆண்டு தொடங்குது. இந்த ஆண்டு வந்து எப்போ தொடங்குது அப்படின்னா இளவேனில் கால சம பகல் இரவு நாள். சம பகல் இரவு நாள் எது அப்படின்னா மார்ச் இருபத்தி ரெண்டு அன்னைக்கு தான் வந்து இது வந்து தொடங்குது. லீப் ஆண்டுகளில் இது மார்ச் இருபத்தி ஒன்றாக அமையும். நார்மலான இயர்ஸில் வந்து பார்த்தோன்னா மார்ச் இருபத்தி ரெண்டு, லீப் ஆண்டாக இருந்துச்சுன்னா அது வந்து மார்ச் இருபத்தி ஒன்றாக இருக்கும். சக ஆண்டு முறையினையே நமது தேசிய நாட்காட்டி பின்பற்றுது. இந்த கனிஷ்கர் காலத்தில் பின்பற்றப்பட்ட அந்த சக ஆண்டு முறை தான் நம்முடைய தேசிய நாட்காட்டி வந்து பின்பற்றுது. பிரபல வான் இயற்பியலாளர் மேக்நாத் சாகா தலைமையிலான நாட்காட்டி சீரமைப்பு குழுவின் பரிந்துரையின்படி இந்த முதல் தேசிய நாட்காட்டி எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு மார்ச் இருபத்தி ரெண்டில் முதல் தேசிய நாட்காட்டி வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது. யாருடைய பரிந்துரையின்படி அப்படின்னா பிரபல வான் இயற்பியலாளர் மேக்நாத் சாகா தலைமையிலான நாட்காட்டி சீரமைப்பு குழுவினுடைய பரிந்துரையின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு மார்ச் இருபத்தி ரெண்டில் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்தியா வந்து குடியரசு நாளாக எப்போது அறிவிக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தாறில் வந்து அறிவிக்கப்படுது. ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி இந்திய சுதந்திர நாள் உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு உதித்த நாளாகவும் கருதப்படுது. உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு உதித்த நாள் எது அப்படின்னா ஆகஸ்ட் பதினஞ்சு.
நாடு விடுதலை பெற்ற நாளன்று மகாகவி பாரதியாரின் ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்ற பாடலை வந்து அகில இந்திய வானொலியில் முதன் முதல்ல பாடியவர் யார் அப்படின்னா மறைந்த கர்நாடக இசை பாடகி டி கே பட்டம்மாள். நம்ம நாடு விடுதலை அடைந்த அந்த நாளில் பாரதியார் இயற்றிய அந்த ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் அப்படிங்கிற பாட்டை அகில இந்திய வானொலியில் முதன் முதல்ல பாடியவர் யார் அப்படின்னா மறைந்த கர்நாடக இசை பாடகி டி கே பட்டம்மாள். நாட்டில் பிரதமர் டெல்லி செங்கோட்டையில் கொடியேற்றுவது முக்கிய நிகழ்வு. சுதந்திர நாளில் வந்து கொடியேற்றது யார்? பிரதமர் தான் டெல்லி செங்கோட்டையில் வந்து கொடியேற்றுவார். குடியரசு நாள் அடுத்து பார்க்கலாம். குடியரசு நாள் பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தாறில் வந்து கொண்டாடுறோம். குடியரசு நாளாக அறிவிக்கப்பட்ட பிறகு நாட்டினுடைய முதல் குடிமகனாக யாரை சொன்னாங்கன்னா குடியரசுத் தலைவர் தான் குடிமகன். குடியரசு நாளில் அவர் டெல்லி கர்தவ்யாபாத்தில், கத கர்தவ்யாபாத்னா கடமை பாதை அப்படின்னு சொல்லுவாங்க, அங்கே தான் என்ன பண்ணுவார்னா தேசிய கொடி வந்து ஏற்றுவார். குடியரசு நாளில் வந்து யார் கொடியேற்றுவாங்கன்னா குடியரசுத் தலைவர். அவர் எங்கே ஏற்றுவார் அப்படின்னா டெல்லியில் இருக்கக்கூடிய கர்தவ்யாபாத்தில், அதாவது கடமை பாதையில் வந்து கொடியேற்றுவார். இந்திய குடியரசு நாளில் மூன்றாவது நாள், அதாவது ஜனவரி இருபத்தி ஆறு இருக்குல்ல, அதிலிருந்து மூணாவது நாள் ஜனவரி இருபத்தி ஒன்பதில் பாசறைக்கு திரும்புதல் அப்படிங்கிற ஒரு விழா வந்து நடைபெறும். அந்த விழாவில் தரைப்படை, கடற்படை, விமானப்படை சேர்ந்த இசைக்குழுவினர் என்ன பண்ணுவாங்கன்னா நிகழ்ச்சிகள் நடத்துவாங்க. குடியரசுத் தலைவர் இந்த நிகழ்வில் முதன்மை விருந்தினர். முதன்மை விருந்தினர் யார் அப்படின்னா குடியரசுத் தலைவர். இந்த விழாவின் ஒரு பகுதியாக மாலை ஆறு மணிக்கு என்ன பண்ணுவாங்கன்னா குடியரசுத் தலைவர் மாளிகையில் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்படும். என்னைக்கு நடக்கும் அப்படின்னா அந்த குடியரசு தினத்துக்கு மூணு நாளைக்கு அப்புறம், அதாவது ஜனவரி இருபத்தி ஒன்பதில் நடை நடைபெறும். அடுத்து காந்தி ஜெயந்தி. அது எப்போ கொண்டாடுறோம்னா தேசத்தந்தை காந்தியினுடைய பிறந்த நாள் அக்டோபர் இரண்டு வந்து காந்தி ஜெயந்தி அப்படின்னு கொண்டாடுறோம். காந்தி பிறந்த நாளை சர்வதேச அகிம்சை நாளாக ஐநா சபை வந்து எப்போ இருந்து கொண்டாடி வருது அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஏழாம் வருஷத்துலேருந்து கொண்டாடி வருது, அங்கீகரித்து கொண்டாடிட்டு இருக்காங்க. காந்தி பிறந்த நாளை சர்வதேச அகிம்சை தினமாக ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து ஐநா வந்து கொண்டாடி வருது. அடுத்த பாடம் பார்த்தோன்னா அலகு இரண்டில் இந்திய அரசியல் அமைப்பு சட்டம். இதுலேயும் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் கொடுத்துருப்பாங்க, இதையும் பார்த்துடலாம். பூரண சுயராஜ்யம் அப்படிங்கிற கருத்து வந்து வலுப்பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறுல வந்து என்ன பண்ணாங்க, பூரண சுயராஜ் நாள் வந்து கொண்டாடப்பட்டது. பின்னாளில் அதுதான் என்னாச்சு, குடியரசு தினமாக மாறியது. அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கும் நோக்கில் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த முன்னூற்றி எண்பத்தி ஒன்பது உறுப்பினர்களை கொண்ட இந்திய அரசியலமைப்பு நிர்ணய மன்றம் எப்போ உருவாக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் உருவாக்கப்பட்டது. இதை பற்றி நமக்கு டீப்பாக வந்து நம்ம டென்த்து டுவெல்த்து பாலிட்டியில் பார்க்கும்போது பார்க்கலாம். இது டெ சிக்ஸ்த்தில் வந்து ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துருப்பாங்க, அதை மட்டும் பார்த்துக்கலாம். அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கும் நோக்கில் எத்தனை உறுப்பினர்களை கொண்ட அரசியலமைப்பு நிர்ணய மன்றம் வந்து உருவாக்கப்பட்டது அப்படின்னா முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது உறுப்பினர்கள். எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில். அதனுடைய தலைவர் யார் அப்படின்னா ராஜேந்திர பிரசாத் வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாரு.
இந்த அமைப்பில் இடம்பெற்றிருந்தவங்க பார்த்தோன்னா நேரு, பட்டேல், அதே மாதிரி ஆசாத், ராதாகிருஷ்ணன், விஜயலட்சுமி பண்டிட், சரோஜினி நாயுடு இவங்கெல்லாம் வந்து இருந்தாங்க. இந்த அமைப்பில் பெண்கள் வந்து எத்தனை பேர் இடம்பெற்றிருந்தாங்க அப்படின்னா பெண்கள் வந்து பதினைந்து பெண் உறுப்பினர்கள் வந்து இடம்பெற்றிருந்தாங்க. இது கேட்பாங்க, இந்திய அரசியல் நிர்ணய சபையில் எத்தனை பெண் உறுப்பினர்கள் இடம்பெற்றிருந்தாங்க அப்படின்னா பதினைந்து பெண் உறுப்பினர்கள் வந்து இடம்பெற்றிருந்தாங்க. ஏழு பேர் கொண்ட அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு. அடுத்து என்ன பண்ணாங்கன்னா சட்ட வரைவு குழு, அது வந்து அரசியலமைப்பு நிர்ணய சபை. அடுத்து பார்த்தோன்னா வரைவு குழு, அது எத்தனை பேர்னா ஏழு பேர் கொண்ட அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு உருவாக்கப்பட்டு அதுக்கு வந்து தலைவராக யார் தேர்ந்தெடுக்கப்படுறாரு அப்படின்னா அம்பேத்கர் வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாரு. அதனுடைய ஆலோசகராக யார் தேர்ந்தெடுக்கப்படுறாருன்னா பி என் ராவ் அப்படிங்கிறவர் வந்து ஆலோசகராக நியமிக்கப்படுறார். இந்த குழுவினுடைய முதல் கூட்டம் பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஒன்பதாம் தேதி நடைபெறுது. அன்னைக்கே என்ன பண்ணிட்டாங்கன்னா அரசியலமைப்பு சட்டத்தை எழுதுறதுக்கான வேலைகளை எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை என்று யார் அழைக்கப்படுறாருன்னா அண்ணல் அம்பேத்கர் வந்து அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை அப்படின்னு அழைக்கப்படுறாரு. எதை அடிப்படையாக கொண்டு இதை எழுத ஆரம்பிக்கிறாங்கன்னா அமெரிக்கா, ரஷ்யா, பிரான்ஸு, ஜெர்மனி உள்ளிட்ட அறுபது நாடுகளை சேர்ந்த அரசியலமைப்பு சட்டங்களை வச்சு தான் என்ன பண்ணாங்க, நம்முடைய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வந்து உருவாக்குறாங்க. அரசியலமைப்பு சட்டம் இறுதி செய்யப்படுவதற்கு முன்னாடி எத்தனை திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டதுன்னா சுமார் ரெண்டாயிரம் திருத்தங்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, மேற்கொள்ளப்படுது. எப்போ எழுதி முடித்தாங்க அப்படின்னா ரெண்டு ஆண்டுகள் பதினோரு மாதங்கள் பதினெட்டு நாட்கள் எடுத்துக்கிட்டாங்க. நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதி முடிக்கிறதுக்கு ரெண்டு ஆண்டு பதினோரு மாதம் பதினெட்டு நாட்கள் வந்து எடுத்துக்கிட்டாங்க. சிலதில் வந்து பதினேழு நாட்கள்னு கொடுத்துருப்பாங்க. கடந்த நிலையில் என்ன பண்ணிட்டாங்க, எப்போ தயாராச்சு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறாம் நாள் முழுமையான அரசியலமைப்பு சட்டம் வந்து என்ன பண்ணிட்டாங்க, தயார் பண்ணிட்டாங்க. ரெண்டு ஆண்டு பதினோரு மாதம் பதினெட்டு நாட்கள் வந்து முடித்து முழுமையான அரசியலமைப்பு சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறில் வந்து தயார் பண்ணிட்டாங்க. எத்தனை ரூபாய் செலவு பண்ணாங்க அப்படின்னா அறுபத்தி நாலு லட்சம் ரூபாய் வந்து இதுக்காக செலவாயிருக்குது. அறுபத்தி நான்கு லட்சம் ரூபாய். அரசியலமைப்பு சட்டத்தின் முன்னுரை, முகவுரை இதெல்லாம் நம்ம தனித்தனி டாப்பிக்காகவே பார்க்கலாம். இதில் வந்து சும்மா கம்மியாக கொடுத்துருக்காங்க, அதை பார்த்துக்கலாம். அரசியலமைப்பு சட்டத்தில் முன்னுரை தான் நம்ம என்னென்னு சொல்லுவோம்னா முகப்புரை அப்படின்னு சொல்லுவாங்க, ப்ரீஆம்பிள்டு. இது இந்தியாவை இறையாண்மை, சமத்துவம், சமய சார்பின்மை, அதாவது மத சார்பின்மை, மக்களாட்சி குடியரசு என்று வரையறை செய்கிறது. இந்த முன்னுரை தான் என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா இந்தியாவை இறையாண்மை மிக்க, சமத்துவம், மதச்சார்பின்மை, மக்களாட்சி குடியரசு அப்படின்னு வரையறை செய்கிறது. ஒரு இறையாண்மை அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு நாட்டின் உச்சநிலை அதிகாரத்தை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா இறையாண்மை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நாட்டினுடைய உச்சநிலை அதிகாரம் தான் இறையாண்மை. வழிகாட்டு நெறிமுறை அப்படின்னா என்னென்னா அரசுகள் சட்டம் இயற்றும் போதும் ஆட்சி செய்யும் போதும் கவனத்தில் கொள்ள வேண்டிய வழிகாட்டுதல்களை தான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து நமக்கு வழங்கியிருக்குது. வழிகாட்டு நெறிமுறைகளில் இவை வந்து கட்டாயமாக நடைமுறைப்படுத்த வேண்டியவை அல்ல, என்றாலும் கவனத்தில் கொள்ளப்பட வேண்டியவை. இந்த வழிகாட்டு நெறிமுறைகளை வந்து கட்டாயமாக நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஆனால் என்னென்ன கவனத்தில் கொள்ளப்பட வேண்டியவை அவையெல்லாம். உரிமைகளைப் போலவே ஒவ்வொரு குடிமகனுக்கும் கடமைகளும் இருக்குது. அதாவது கடமைகள் வந்து நம்ம தனியாகவே பார்க்கலாம். அதாவது தேசிய கொடி, தேசிய கீதத்தை மதிக்கிறது, சுதந்திரத்தை பேணுறது, நாட்டை பாதுகாக்கிறது, நாட்டுக்காக தேவைப்படும் போது சேவை செய்ய நம்ம வந்து தயாராக இருக்கிறது, ஆறுகள், ஏரிகள், காடுகளை எல்லாம் பாதுகாக்கிறது, வனவிலங்குகளை பாதுகாக்கிறது, அறி அறிவியல் மனப்பான்மையுடன் நடந்துக்கிறது, இந்த மாதிரி பட்டதெல்லாம் என்னது அப்படின்னா கடமைகளில் வந்து வருது.
அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவில் அம்பேத்கர், அதே மாதிரி Gopal Swami, K M Munshi, Syed Muhammad Saadulla, N Madhavrao, T T Krishnamachari, Alladi Krishnaswamy ஆகிய சட்ட வல்லுநர்கள் வந்து இடம்பெற்றிருந்தாங்க. அந்த குழுவின் தலைவரான அம்பேத்கர் நமது அரசியல் சட்டத்தை உருவாக்கிய முதன்மை சிற்பி. நமது அரசியலமைப்பு சட்டம் உருவாகும் போது எத்தனை உறுப்பு, எத்தனை பகுதி, எத்தனை அட்டவணை இருந்துச்சு அப்படின்னா முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு உறுப்புகள் தான் இருந்துச்சு. முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு உறுப்புகள், இருபத்தி ரெண்டு பகுதிகள், எட்டு அட்டவணைகள் வந்து இருந்துச்சு. அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கும் போது முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு உறுப்புகள், இருபத்தி ரெண்டு பகுதிகள், எட்டு அட்டவணை இருந்தது. தற்போது எவ்வளோ இருக்குது அப்படின்னா நானூற்றி நாற்பத்தெட்டு உறுப்புகள். இப்போ கரண்ட்டாக இருக்கிறது பார்த்தோன்னா நானூற்றி நாற்பத்தெட்டு உறுப்புகள், இருபத்தி அஞ்சு பகுதிகள், பன்னிரெண்டு அட்டவணைகள் வந்து இடம்பெற்றிருக்கு. நானூற்றி நாற்பத்தெட்டு உறுப்பு, இருபத்தஞ்சு பகுதி, பன்னிரெண்டு அட்டவணைகள் இடம்பெற்றிருக்கு. இந்திய அரசியலமைப்பு சட்டம் பார்த்தோன்னா முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் நூற்றி அஞ்சு முறை வந்து திருத்திருக்காங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் நூற்றி அஞ்சு முறை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, திருத்திருக்காங்க. நூற்றி அஞ்சு முறை. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் உண்மை பிரதி, அதாவது இங்கிலீஷ்லேயும் ஹிந்திலையும் இருக்கக்கூடியது, நாடாளுமன்ற நூலகத்தில் ஹீலியம் வாயு நிரப்பப்பட்ட பேழையில் வைத்து என்ன பண்ணுறாங்க, பாதுகாத்து வராங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் உண்மை பிரதி வந்து எங்கே பாதுகாக்கப்படுது அப்படின்னா இங்கிலீஷில் இருக்கக்கூடியதும் ஹிந்தியில் இருக்கக்கூடியதும் நாடாளுமன்ற நூலகத்தில் ஹீலியம் வாயு நிரப்பப்பட்ட பேழையில் வச்சு பாதுகாக்கிறாங்க. இந்த பாடலாம் எதில் இருக்குது அப்படின்னா sixth standard term two social சயின்ஸில் இந்த ரெண்டு லெசன் வந்து கவர் ஆகுது. இது இல்லாமல் நமக்கு இந்திய அரசியலமைப்பில் வந்து டென்த்தில் பாலிட்டியில் ஃபஸ்ட் லெசனும் டுவெல்த்து பாலிட்டியில் ஃபஸ்ட் லெசனும் வந்து பார்த்தா இந்திய அரசமைப்பு அப்படிங்கிற டாபிக் வந்து கவர் ஆகும். இது வந்து பார்ட் ஒன்று. அடுத்து பார்ட் டூ, பார்ட் த்ரீயில் வந்து அந்த ரெண்டு லெசனையும் நம்ம வந்து பார்க்கலாம். Okay, thank you friends.